சுதந்திரம் அல்லது உரிமை என்பது எந்தவித கட்டுப்பாடுமின்றி யாராலும் கொடுக்கப்படாமல் தன்னுடைய உரிமை, கல்வி கற்கிற உரிமையோ, தனக்கு விரும்பிய ஒரு தொழிலை செய்யக்கூடிய உரிமையோ, தான் அரசியலில் ஈடுபட விரும்பினால் அதை செய்வதற்கான உரிமையோ, அது எந்தவித தங்கு தடையுமின்றி தன் முன்னேற்றத்தை நோக்கி தான் அடையக்கூடிய ஒரு நிலைமையைத்தான் நான் சுதந்திரம் என்று கருதுகிறேன். அதை வந்து பிறர் விமர்சி விமர்சித்தாலும் கூட அந்த விமர்சனங்களை தாண்டி செல்வது தான் ஒரு சுதந்திரமான ஒரு நிலைமை. ஆனால் இந்த சமூகத்தில் ஆணாதிக்க கொள்கை என்று கூட சொல்ல முடியாது.
ம்.
இப்ப நிறையவே நிறையவே மாற்றங்கள் ஏற்பட்டு வந்தாலும் கூட சில நிலைகள் காணத்தான் படுகிறது.
இப்போது அதெல்லாம் இல்லாமல் போய் மாற்றங்கள் வந்து விட்டது. ஆமாம்,
ஏனென்றால் கலாச்சார ரீதியாக
அது இன்னும் அந்த குறிப்பிட்ட தலைமுறையினர் இருக்கின்றார்கள் விமர்சிப்பதற்கு.
கண்டிப்பாக காலம் கடந்துவிட்டது.
அது கா காலம் கடந்து விட்டது. இப்பொழுது எல்லாமே சமத்துவம் தான். ஜென்ரல் பேலன்ஸ், ஜென்ரல் இஷ்யூஸை பற்றி அனைவரும் தெரிந்து கொள்கின்றார்கள். புதிய குழந்தைகள் கூட அதை பற்றி புரிந்துணர்வோடு தான் நடந்து கொள்கின்றார்கள்.
ஆனால் அதான் நான் சொன்னேன், சில இப்ப அப்படி பார்த்தால் அந்த மாதிரி நாங்கள் வ- சமத்துவமா எல்லாம் நடக்குதுன்றா இந்த பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் என்பது நடப்பதற்கு சாத்தியம் இல்லை. ஆனால் இன்னும் ஒரு குறிப்பிட்ட படிப்பு கல்வியறிவு இருந்தாலும் கூட கல்விய கிராம மட்டத்திலோ நகர மட்டத்திலோ அல்லது கல்வியறிவு மிக்கவர்களிடத்திலோ இந்த பெண்களுக்கான வன்முறைகள் என்பது நடந்து கொண்டு தான் இருக்கின்றன.